ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ஆட்டுத்தலை சமைக்க போகிறேன். முழுசாக இந்த ஆட்டுத்தலையை சமைச்சு எடுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி தான் என்னோடய சேனல் வாரீங்கன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கோனையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டுத்தலையை உப்பும் மஞ்சள் தூளும் போட்டு நல்லா கழுகி எடுத்துக்கிறேன். இந்த ஆட்டுத்தலையை நான் விறகு அடுப்பில் தான் சமைக்க போகிறேன். இப்போது ஆட்டுத்தலை மூழ்கிற அளவுக்கு தண்ணியை விட்டு ஒரு மண் பாத்திரத்தில் இந்த ஆட்டுத்தலையை போட்டு நான் வேக வச்சுக்க போகிறேன். இந்த ஆட்டுத்தலையை நாங்கள் வேக வைக்கிறப்போ ஒரு துண்டு பட்டை, ஏலக்காய், கிராம்பு, ஒரு துண்டு பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக வெந்தயம் போட்டு நான் வேக வச்சுக்கிறேன். அது கூட நான் இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை நாங்கள் மூடி வச்சு வேக வச்சிருவோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணித்தியாலமாவது வேகட்டும். அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, ஒரு கைப்பிடி அளவுக்கு வரமிளகா, அப்புறம் பார்த்திங்கன்னா 3 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 3 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டை, வெந்தயம், கிராம்பு, ஏலக்காய், ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எல்லாம் போட்டு நான் இதை சூடு பண்ணி எடுத்து அரைச்சிக்க போகிறேன். அம்மியில் வச்சு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை இப்போ பார்த்தீங்கன்னா நைட் 6 மணி இருக்கும். இதெல்லாம் சமைச்சு முடித்து சாப்பிட்றப்போ எப்படியும் ஒரு 8 மணிக்கிட்ட ஆகிரும், இருட்டாகிரும் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நைட் சாப்பாடு ஆட்டு தலையும் ப்ரெட்டும் தாங்க.
இந்த மாதிரி ஆட்டுத்தலையை மசாலா எல்லாம் அம்மியில் வச்சு அரைச்சி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். காரம் பார்த்தீங்கன்னா கூடுதலாக சேர்த்திங்கன்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எல்லா மசாலாவையும் அரைச்சி எடுத்துக்கிறேன் பார்த்துக்கோங்க. சமைக்கும் போது பார்த்தீங்கன்னா நான் மஞ்சள் தூள் மட்டும்தான் சேர்த்துவேன். காரத்துக்கு மிளகாய் தூள், மிளகுத்தூள், மல்லித்தூள் நான் எதுவுமே சேர்த்துக்க மாட்டேன். ஏன்னா எல்லாத்தையும் நான் மசாலாவில் அரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த மசாலாவை போட்டு தான் நாம் சமைக்க போகிறோம். இப்போ அரைச்சி முடிச்சாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் அள்ளி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்துக்கோங்க, ஆட்டுத்தலை நல்லா வேகுது பாருங்கள். இது நல்லா கையால் பிச்சு எடுக்கிற மாதிரிக்கு வெந்திருக்கணும். இது வெந்ததுக்கு அப்புறமா இறக்கி வச்சு தாளிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்டுத்தலை வெந்துருச்சு. இப்போ ஒரு மண் பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதை தாளிக்கிறது பார்த்தீங்கன்னா நான் பெரிய வெங்காயம் எடுத்துக்கிறேன். வெங்காயத்தை பெரிய பெரிய துண்டாக கட் பண்ணிக்கிறேன். இது எடுத்து சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தக்காளி எடுத்துக்கிறேன். அப்புறமா அரைச்சி வச்ச மசாலா பார்த்தீங்கன்னா இந்த பச்சை மிளகாய் நான் முழுசாக கீறி வச்சிக்கிறேன். இதை நாம் கடைசியில் தான் தூவிடணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, பூண்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா வெந்தயம், சோம்பு, ஒரு அன்னாசிப்பூ, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, சீரகம் எல்லாம் எடுத்துக்கிறேன் தாளிக்கிறதுக்கு. அப்புறமா இது கூட ஒரு துண்டு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கிறேன். தாளிக்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும், சாப்பிடும் போதும் நல்லா வாசனையாக இருக்கும். அப்புறமா இது கூட நான் வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். மிச்சம் வதங்க தேவையில்லை, நான் லேசாக வதக்கி எடுத்துக்கிறேன்.
இப்போ நான் பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டை பார்த்தீங்கன்னா தோலோடு நான் முழுசாக எடுத்துக்கிறேன். இது வாசனையாகவும் இருக்கும், சாப்பிடும் போதும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது கூட தக்காளியை சேர்த்து வதக்கிக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறமா இது கூட அரைச்சி வச்சிக்கிற மசாலாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். பாருங்கள், ஆட்டுத்தலை நல்லா வெந்திருக்கு. நான் அதை எடுத்து வச்சிக்கிறேன். மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கு அப்புறமா இந்த ஆட்டுத்தலையை இந்த மசாலா கூட சேர்த்துக்கலாம். ஆட்டுத்தலை நல்லா வெந்து இருக்கிறதுனால இந்த மசாலாவில் போட்டு நம்ம கிளறி கிளறி இருக்கக்கூடாது, அது தூளாகிரும். அதனால் லேசாக மேலால் மசாலாவை போட்டு பிரட்டி விட்டு இதை நாங்கள் கம்மியான தீயில ஒரு 10 நிமிஷம் வச்சு எடுத்தாலே போதும். பாருங்க, மசாலாவில் எண்ணெய் தெளிஞ்சு நல்லா அழகாக வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் தூவி எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான ஆட்டுத்தலை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி சமைச்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. பாருங்கள், சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாயெல்லாம் முழுசு முழுசாக இருக்குது. இது கடித்து சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், வெங்காயம் எப்படி துண்டாக பெருசாக அழகாக இருக்குன்னு. இது சாப்பிட்டா இந்த மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.
சாப்பிட்டு பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காரம் உப்பு எல்லாம் ரொம்ப கரெக்டாக இருக்குது. பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.